GemAstroWorld நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். வரப்போகிற ஏப்ரல் மாதம் நடக்கவிருக்கும் சனி மற்றும் ராகு இந்த இரண்டு கிரகங்கள் கோச்சாரத்துல ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும் பொழுது என்ன மாதிரியான உலகியல் ஜோதிட பலன்கள் நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போறோம். தற்பொழுது கோச்சாரத்துல சனி பகவான் கும்பராசியிலும் ராகு பகவான் மீன ராசியிலும் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு கிரகங்களும் ஒருத்தரை ஒருத்தர் நேருக்கு நேர் கூடிய சீக்கிரத்துல சந்தித்துக் கொள்ளும் அமைப்பு வருகிற ஏப்ரல் மாதம் 2025 ஏப்ரல் 13ஆம் தேதி மற்றும் 14ஆம் தேதிகள்ல நடக்குது. ஏப்ரல் 14 புதிய தமிழ் வருடம் பிறக்கக்கூடிய நாள். ஆனா இதே நாள்ல தான் மீன ராசியில ராகுவும் கேதுவும் ஒருவரை ஒருவர் ஒரு லெஸ் தென் 1 டிகிரி, ஒரு டிகிரிக்குள்ள சந்தித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாள்னு பாத்தீங்கன்னா 13ஆம் தேதி மற்றும் 14ஆம் தேதி. ஆனால் சனியும் ராகுவும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்வதற்கு முன்பே, அதாவது ஒரு பிளஸ் ஆர் மைனஸ் 3 டிகிரி வித்தியாசத்துல ரெண்டு கிரகங்களும் சஞ்சாரம் செய்யும் பொழுதே சனி மற்றும் ராகுவுடைய பலன்களை அவங்க வெளிப்படுத்துவாங்க. அப்ப சனி ராகு ஒரு 3 டிகிரிக்கு அருகில் வந்து ஒருவர் ஒருவர் சந்திச்சுட்டு அதற்கு பிறகு ரெண்டு கிரகமும் விலகி ஒரு 3 டிகிரி விலகி போக வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம்னு பார்க்கும் பொழுது மார்ச் 15ஆம் தேதியிலிருந்து மே 31ஆம் தேதி வரை இந்த சூழ்நிலை நீடிக்கும். அதாவது ஒரு 2.5 மாத கால அளவு. எனவே மார்ச் 15லிருந்து மே 31 வரை இருக்கக்கூடிய 2.5 மாத காலம் நம்ம அப்சர்வேஷனுக்கு எடுத்துக்கலாம். சனி ராகு ரெண்டு பேரும் தொடர்புல வரும் பொழுது என்ன மாதிரியான சுப அசுப பலன்கள் நிகழும்னு பார்க்கலாம். பெரும்பாலும் அசுபமான பலன்களே ராகு மற்றும் சனி, ஏன்னா இந்த ரெண்டுமே வந்து பாவ கிரகங்கள். அப்ப பாவ கிரகங்கள் ரெண்டு சந்திச்சு கொள்ளும் பொழுது உங்களுக்கு பெரும்பாலும் நெகட்டிவான பலன்கள் தான் நடக்கும். அதற்கான ஒரு எச்சரிக்கை வீடியோவை கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். போவதில்லை. இது ஒரு பொதுவான உலகியல் ஜோதிட பலன். அதாவது உலக அளவில் இந்திய அளவில் நடக்கக்கூடிய இயற்கை சீற்றங்கள், பூகம்பம், விபத்துக்கள், இது மாதிரியான ஒரு பேரிடர்கள், நேச்சுரல் கலாமிட்டிஸ் ஆகட்டும் அல்லது மேன்மேடு டிசாஸ்டர்ஸ், இது மாதிரியான ஒரு அமைப்புல இந்த வீடியோல என்ன மாதிரியான நிகழ்வுகள் நிகழலாம் அப்படின்னு நம்ம ஒரு ப்ரிடிக்ஷன். சனி பகவானும் ராகு பகவானும் இருவருமே பார்த்தீங்கன்னா இயற்கை அசுப கிரகங்கள். அப்போ ராகு என்பது பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய பெரிய அளவில் நிகழக்கூடிய சம்பவங்களையும் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் குறிக்கும். அப்படிப்பட்ட ராகு நல்ல சுப கிரகங்களை சந்திக்கும் பொழுது பெரிய அளவில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சியெல்லாம் கொடுக்கும். அதே சமயத்துல ராகு அசுப கிரகங்களை சந்திக்கும் பொழுது, இங்க வந்து சனி பகவானை சந்திக்கும் பொழுது பெரிய அளவில் விபத்துக்கள், பொருளாதார இழப்பு, சரிவு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுலயும் குறிப்பா என்ன மாதிரியான விபத்துக்கள் அல்லது பிரச்சனை, கண்டங்கள் வரும்னு பார்க்கும் பொழுது சனி பகவானும் ராகு பகவானும் மீன ராசியில சந்தித்துக் கொள்வது பெரும்பாலும் நீர் சம்பந்தப்பட்ட, கடல் சம்பந்தப்பட்ட மற்றும் கும்பராசியிலிருந்து வரக்கூடிய ராகு விமானமுடன் தொடர்பு பெறுகிறார். அப்போ விமானம் சம்பந்தப்பட்ட விபத்துகளுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கும்பராசியிலிருந்து வரக்கூடிய ராகு கும்பராசியின் தன்மையான காற்று தத்துவத்தை கடந்து வருகிறார். அப்போ கும்பராசினாவே முதலே பார்த்த மாதிரி விமானம். அதே சமயத்துல நீர் ராசியில சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிற சனி பகவான் கடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தாங்கி நகர்ந்து வருகிறார். இப்போ அந்த அமைப்புல பார்க்கும் பொழுது ரெண்டு கிரகங்களும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும் பொழுது ஃபிளைட் சம்பந்தப்பட்ட, ஆகாய விமானம் சம்பந்தப்பட்ட விமானங்கள் கடலில் மூழ்கி ஏற்படக்கூடிய விபத்துக்களை குறிகாட்டுகிறது. அல்லது ஆகாய விமானம் நடுக்கடலில் பறந்து கொண்டிருக்கும் பொழுது ஏதாவது ஹைஜாக் செய்யறது, இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கும் இந்த மார்ச் 15ஆம் தேதியிலிருந்து மே 31ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வாய்ப்பு உண்டு. இது தவிர சனி ராகு இரண்டு கிரகங்களும் இயற்கை சீற்றங்கள், சூறாவளி, காற்று, அப்புறம் புயல் காற்று போன்ற விஷயங்களையும் குறிக்கும். எனவே நடுக்கடலில் ஏற்படக்கூடிய சூறாவளி, புயல், இதனால இந்த மாதிரியான விஷயங்கள்னால விமானங்களுக்கு விபத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விமானங்கள் மட்டும் இல்ல, கடல் பயணத்திலையும் இந்த பிரச்சனைகள் வருவது, அதாவது கப்பல்ல போகக்கூடிய பயணங்கள். எனவே தேவையில்லாத விமான பயணம், கடல் பயணம் இதையெல்லாம் முடிந்த அளவு தவிர்ப்பது நல்லது. வேறு வழியே இல்லாமல் கண்டிப்பா நீங்க டிராவல் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறவங்க, அதாவது குறிப்பா ஓவர்சீஸ் டிராவல், விமான பயணம், கடல் பயணம், கப்பல் பயணம், இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு சில பரிகாரங்கள் செய்து நம்பிக்கையுடன் பிரயாணம் செய்யலாம், வேற வழி இல்லை. மேலும் சனி ராகு இரண்டுமே இருட்டு போன்ற விஷயத்தை இருட்டுக்கான ஒரு கிரகங்கள். அப்படி இருக்கிற அமைப்புல இந்த விபத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இருட்டு, அதாவது இரவு நேரங்கள்ல நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது எங்கோ ஒரு இடத்துல நடக்க போற விபத்து, நமக்கு சம்பந்தம் இல்லாத விபத்து அப்படிங்கிற மாதிரி நம்ம அசால்ட்டா இருக்கக்கூடாது. இருட்டு நேரத்தில் அதிக அளவு விபத்துக்கள் நடக்கும் வாய்ப்புகள் இருப்பதனால இந்த மார்ச் 15ஆம் தேதியிலிருந்து, மார்ச் 15 2025 மே 31 2025 வரை இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இரவு நேரத்துல லாங் டிரைவ் போறது முடிந்த அளவுக்கு தவிர்த்து விடுங்கள். ராகு என்பது போதை வஸ்துக்களை குறிக்கும், சனி என்பது இரவை குறிக்கும். எனவே இரவு நேரத்தில் போதை வஸ்துக்கள், அதாவது ட்ரங்க் அண்ட் டிரைவ், இந்த மாதிரியான அமைப்புல வர்றவங்கனால பெரிய விபத்துக்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராகுனாவே பெருசு. அப்போ இவங்க வந்து ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்றவங்க பெரிய விபத்துக்களை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அரசாங்கம் மற்றும் காவல்துறை என்னதான் விழிப்புணர்வு பிரச்சாரம் செஞ்சாலும் போதைப் பொருள் எடுத்துக்கிட்டு வாகனம் ஓட்டும் நபர்கள் என்னைக்குமே திருந்த போவதில்லை. எனவே நாம தான் நம்மளை பாதுகாத்துக்கணும். எனவே முடிந்த அளவு பொதுமக்கள் மார்ச் 15 மே 31 வரை இருக்கக்கூடிய 2.5 மாத காலகட்டத்தில் இரவு நேர பயணத்தை முடிந்த அளவு தவிர்த்துட்டு பகல்ல டிராவல் பண்ணுங்க.
அடுத்தது வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிற நேயர்கள், குறிப்பா ஆப்பிரிக்க நாடுகளில் வேலை செஞ்சுட்டு இருக்கிற நம்முடைய நேயர்கள் உங்களுடைய சேஃப்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஒர்க் ரிலேட்டட் அல்லது பர்சனல் விஷயமாவோ நீங்க வெளியில போகும் பொழுது சேஃப்டியில எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணிக்க வேண்டாம். எதனால சொல்றோம்னா, ராகு என்பது விபத்துக்களை குறிக்கும் முதலே சொன்னோம். சனி என்பது ஆப்பிரிக்க நாடுகளையும் குறிக்கும், லேபரர்ஸ் அதிகமா இருக்கக்கூடிய நாடுகளையும் குறிக்கும். எனவே ஆப்பிரிக்கா மட்டும் இல்லை, எங்கெல்லாம் வந்து முன்னேற்றம் குறைவா இருக்குதோ அந்த நாடுகள்லாம் எடுத்துக்கலாம். அப்போ ஆப்பிரிக்க நாடுகள்ல விபத்துக்கள், கண்டங்கள், பூகம்பங்கள் கூட வரலாம். தொந்தரவு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சில ஊர்களில் அதாவது அவசர கால தடை உத்தரவு அந்த மாதிரியான அமைப்பு உண்டு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, சனி என்பது நோயையும் குறிக்கக்கூடிய கிரகம், ராகு என்பது மாயை. அப்போ என்னன்னே கண்டுபிடிக்க முடியாத நோய்கள் பரவும் தன்மையும் இந்த ஒரு 2.5 மாத காலகட்டங்கள்ல உண்டு. உதாரணத்துக்கு சிம்பிளா ஆரம்பிக்கக்கூடிய ஜலதோஷம், இருமல், தும்மல் கூட ஒரு 2.5 மாத காலகட்டங்களுக்கு ஒரு பெரிய அளவுல பொதுமக்களை பாதிக்கக்கூடிய சூழல் உருவாகும். இது தவிர ராகு வந்து சமூக விரோத செயல்களையும் சமூக விரோதிகளையும் குறிக்கும். வெடிமருந்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கடத்தல், இதெல்லாம் வந்து அடிக்கடி நிகழ்வதற்கான வாய்ப்புகள், ரயில் விபத்துகளுக்கும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா ராகுனா ரயிலையும் குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 23 வருஷத்துக்கு முன்னால இதே மாதிரி 2002 சனி மற்றும் ராகு ஒருவரை ஒருவர் கோச்சாரத்துல ரிஷப ராசியில ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. அப்படிப்பட்ட 2002 வருடம் சனியும் ராகுவும் ரிஷப ராசியில சந்திக்கும் சமயத்தில் கோத்ரா ரயில் விபத்து நடந்தது. அதே காலகட்டத்துல தான் ஜலந்தர்ல ஒரு இராணுவ விமானம் கூட ஆபீஸ் கட்டடத்துல மோதி ஒரு 8 பேர் உயிரிழக்க ஒரு காரணமா இருந்த ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. அடுத்தது அதே 2002 பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேரளாவில் குமரகம்னு ஒரு இடத்துல ஒரு பெரிய படகு விபத்து நடந்து போட் ஆக்சிடென்ட்ல ஒரு 29 பேர் பலியாகிற ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. அதே 2002 தான் வந்து உங்களுக்கு இந்தியா முழுவதும் ஹீட் வேவ், வெப்பத்தின் தாக்குதல் அதிகமா இருந்து ஒரு 1000 பேருக்கு மேல மாண்டதாக செய்திகள் உள்ளது. ஆக இந்த மாதிரியான ஒரு அமைப்புல சனி பகவானும் ராகுவும் ஒருவரை ஒருவர் சந்தித்து கொண்ட நிகழ்வு 22, 23 வருஷங்களுக்கு முன்னால நடந்திருக்கு. இப்பொழுது வரக்கூடிய மார்ச் 15 2025 இருந்து உங்களுக்கு மே மாதம் 31 2025 வரை இருக்கக்கூடிய காலகட்டத்துல இதே மாதிரி பிரச்சனைகள் வரலாம். எனவே நமது நேயர்கள் மற்றும் பொதுமக்கள் இரவு நேர பயணங்களை முடிந்தளவு தவிர்த்தாலே நம்மளுக்கு வந்து, அதாவது கூட்ட நெரிசல், இரவு நேர பயணங்கள் இதெல்லாம் தவிர்க்கும் பொழுது உங்களுக்கு பெரிய அளவிலான பிரச்சனைகள் வராது. அதே சமயத்துல மெடிக்கல் இன்சூரன்ஸ், டேர்ம் இன்சூரன்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கிறது உங்களுக்கு ஒரு பரிகாரமாகவும் அமையும்.
மேலும் இதே காலகட்டத்தில் சனி ராகு இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தப்பித்துக்கொள்ள சில எளிய பரிகாரங்கள், அதாவது இறை பரிகாரங்களை நம்ம தாராளமாக செய்யலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுக்கு கிரகங்கள் ஓரளவுக்கு பலமா இருக்கும் பொழுது பெரிய பாதிப்புகள் வராது. பொதுவாகவே எல்லாரும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி என்பது வயதானவர்களை குறிக்கக்கூடிய கிரகம். ஏழை எளியவர்கள், உழைப்பாளிகள், இதெல்லாம் சனி பகவானுடைய அம்சம். ராகு என்பது போர்வையை குறிக்கும். அப்போ வயதானவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, உழைப்பாளிகளுக்கு போர்வை தானம் தாராளமா செய்யலாம். சனி என்பது சிவனையும் ராகு என்பது சிவனின் மேல் இருக்கக்கூடிய சர்ப்பத்தையும் குறிக்கும். எனவே சிவ வழிபாடு சனி ராகு சேர்க்கைக்கு ஆக சிறந்த பரிகாரம். குறிப்பா காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம், அப்புறம் கும்பகோணம் பக்கத்துல இருக்கக்கூடிய திருப்பாம்புரம் போன்ற ஸ்தலங்களுக்கு பகலில் சென்று பகலில் வழிபாடு செய்வது நன்மையை கொடுக்கும். இந்த மாதிரியான திருத்தலங்களுக்கு போயிட்டு வர முடியாதவங்களுக்கு உங்க ஊருக்கு அருகிலேயே இருக்கக்கூடிய எல்லை காவல் தெய்வங்களான முனீஸ்வரன், முனியப்பன் வழிபாடு செய்யும் பொழுது இயற்கை சீற்றங்கள், இடர்பாடுகள் இருந்து உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகள் ஓரளவுக்கு குறைந்து உங்களுக்கு பாதுகாப்பு உண்டு. நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.